ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் 79 நற்றாய் செவிலிக்கு கூறல் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் தனிப்பெரும் பதியே என் பதியாக தவம் எது புரிந்ததோ என்றாள். அனித்த நீத்து எனைத்தான் அன்பினால் அணைந்தான் அதிசயம் அதிசயம் என்றாள். இனி துயர் சிறிதும் அடைந்திடேன் என்றாள். எனக்கிணை யார்களோ என்றாள். சனி பிறப்பு அறுத்தேன் என்னுள்ளே களிப்பு ததும்பினால் நான் பெற்ற கனியே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். தனிப்பெரும் பதியே. இவர் 12/4/1871 பின் சத்தியஞான சபை புறத்தில் நிறுவி தான் கண்ட பூரண இயற்கை முடிவான முடிவாகிய இறை அக அனுபவத்தை தான் கண்டவாறு ஒன்று கூட மறைக்காது உலகியலார் இந்த துன்பம் இல்லாத இயலை அறிந்து எவ்வித துன்பமும் இல்லாத தயவு நெறி பின்பற்றி இம்மை இன்ப வாழ்விலே எண்ணி அனைத்தும் மறுமை இன்ப வாழ்வில் பெற வழிவகை செய்துள்ளார். அவ்வாறு எழுந்தருளிய தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இயற்கை உண்மை நிறைவாகி உள்ள ஓர் சுத்த சிவானுபவ வெளியில், அதாவது பெரும் சுக வெளியில் இயற்கை விளக்க நிறைவாகி விளங்கிய அருட்பெருஞ்சோதி சொரூபராய், அதாவது எல்லா உயிரிலும் அவர் ஆன்ம அணு ஒளியாய் உள்ளார். அவ்வாறு உள்ளவர் அந்த உயிரின் முதல் துன்பமாகிய பசியையும் உபகார கருவியாகி வழங்கி அந்த உயிர் செய்த அறத்துக்கு ஏற்றாற்போல் இன்ப துன்ப அனுபவங்களை வழங்கி எந்த உயிர் அறம் விரும்பவில்லையோ அந்த உயிர் பசியால் வாடி ஆன்ம விளக்கம் ஜீவ விளக்கம் குறைந்து கருவிகரணம் ஓய்ந்து ஆன்ம விளக்கமின்றி பட்டினிச்சாவு நிகழும் தருவாயில் கடவுளின் சொரூபம் உருவம்தான் அவர் என அவர் பசியை மாற்றி அவருக்கு விளக்கம் உண்டு பண்ண நீ செய்த பரோபகாரத்தால் உனக்கு உபகார சக்தி கூடி ஆன்ம விளக்கம் உண்டு பண்ணும். அதனால் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெற்று நீ என்னை அறியலாம் எனவும், இயற்கை இன்ப நிறைவாகி ஓங்கிய கடவுள் இயற்கையே உண்மையாய் இயற்கையே இன்பமாய் உள்ளார். நீ பிற உயிரின் ஆன்ம விளக்கம் பசி நீக்கி நீ உண்டு பண்ணியதால் உனக்கு ஆன்ம விளக்கம் கூடி ஆற்றல் பெற்று, அதாவது சத்து ஆன்ம ஒளி சித்து ஜிவகாரணம் செய்து ஆற்றல் பெற்று சத்தும் சித்தும் கூடும் பொழுது இந்த இன்பம் ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடினால் இன்பம் என தெளிவாக நாம் உணர்ந்து செயல்பட சத்திய தருமசாலையை நிறுவி யுவகாருண்ய ஒழுக்கம் 3 பகுதி உரைநடை பகுதி வழங்கியுள்ளார். இதுதான் சிவானந்த ஒருமை நடச்செய்கை. நாம் செய்து எல்லா உயிரும் இன்பமடைதற் பொருட்டு திருவுள கருணையால் செய்து அருள்கின்ற சர்வ வல்லவராகிய தனித்தலைமை கடவுள் என் பதியாக தவம் எது புரிந்ததோ என்றால் கடவுள் நிலையறிந்து அம்மயமாக ஜிவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதி 36ஆம் பத்தியில் மேற்படி ஜிவகாருண்ய ஒழுக்கம் இல்லாமல் செய்யப்படுகின்ற ஞானம், யோகம், தவம், விரதம், ஜபம், தியானம் முதலியவை செய்கின்றவர்கள் கடவுள் அருளுக்கு சிறிதும் பாத்திரமாகார்கள். அவர்களை ஆன்ம விளக்கம் உள்ளவர்களாகவும் நினைக்கப்படாது. ஜிவகாருண்யமில்லாது செய்யப்படுகின்ற செயல்கள் யாவும் பிரயோஜனமில்லாத மாயாஜால செய்கைகளை என அறிய வேண்டும் என கூறி அரங்காதல் செய்தேனை ஆண்டு கொண்டு இங்கே அருட்பெருஞ்சோதியாய் ஆடும் அழகர் என்கின்றார் ஐயா. ஆக கடவுள் நிலையறிந்த அம்மையமாக சிவகாருண்ய ஒழுக்கம் ஒன்றே சாதனமென ஆன்மா கூறுகிறது. அனித்த நீத்து இணைத்தான் அன்பினால் அணைந்தாள். அனித்த என்றால் நிலையில்லாத எண்ணற்ற பிறப்பு, நீத்து இணைத்தான் எல்லையில் பிறப்படும் இருங்கடல் கடத்தி என் மரண துன்பத்தை ஒழித்து சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தனை எண்ணி நோவது என்று புதிதல்ல என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி மண்டிட ஈவது நின்னாலே ஆகும் என்கின்றார். எவ்வாறு வழங்கினார் என்றால், உலகில் அன்பில்லாத உயிரே கிடையாது. சிங்கம் தன் குட்டிக்கு அன்பால் பால் கொடுக்கும், மற்ற உயிரை கொல்லும், அது விலங்கு. ஆனால் மனிதன் பகுத்தறியும் அறிவு பெற்ற மாந்தர்கள் எல்லோரும் எல்லா உயிரும் தம்முயிர் போல் என எண்ணி தன்னோர் மட்டும் செலுத்திய அன்பு எல்லா உயிரிடத்தும் பரவி அன்பு செய்ய செய்ய அருளாக மாறும். அருள் என்பது கடவுள் தயவு. கடவுள் தயவு ஜீவகாருண்யத்தால் பெற பெற இந்த ஆன்மா ஆண்டவரிடத்தை மட்டும் அன்பு கொண்டு உயிரல்வாழ் தயவு கொண்டு செயல்பட அன்பினால் அருட்சக்தி அணைந்தால் இது அதிசயம் அதிசயம் என்கின்றார். அருட்சக்தி என்பது அருள் என்பது தயவு பேராற்றல், தயவு சக்தி என்பது பேராற்றல். ஆக தயவு பேராற்றல் தான் அருட்சக்தி. இனி துயர் சிறிதும் அடைந்தினேன் என்றால் அருட்சக்தி கூடியதால் ஆன்மாவாகிய பின் மரணம் எனும் துன்பம் நீங்கி தூக்கமும் சோம்பும் என் துன்பமும் அச்சமும் இயக்கமும் நீக்கிய என் தனி தாயே என ஆன்மா அருட்சக்தி தாயை போற்றுகிறாள். ஆன்மா பெண் கடவுள் ஆண் காதலித்து அடைய வேண்டும். எனக்கு இணை யார் கொள்ளலோ என்றாள். அருட்சக்தியை பெற்றதால் அதனால் 4294ஆம் பாடலில் நோவாத நோன்பு எனை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் இணை போல் சார்ந்தவரும் தேவானின் பேரருளை என்போல் பெற்றவரும் எவ்வுலகில் யார் உளர் நீ சற்றே அறை என்கின்றார் ஐயா. சனி பிறப்பு அறுத்தேன் நின்றுள்ளே களிப்பு ததும்பினேன் நான் பெற்ற கனியே என்கின்றார். சனி என்பது இருள், இருள் கூடினால் பிறப்பு. சனி பகவானின் வாகனம் காகம், காகம் என்பது கருப்பு. கர்மா நாம் செய்தது அவ்வாறு இப்பிறப்பில் செய்த செயல் யாவும் ஜீவதேவாக மாறி செய்ததனால் கடவுள் தயவாக அருள் கூடி கடவுள் நிலையறிந்த அம்மயமாகி பேரின்ப வாழ்வாகிய மரணமிலா பெருவாழ் பெற்ற நான் பெற்ற கனியே என அருட்சக்தி தாயை போற்றுகின்றார் இப்பாடலில். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.